ஆ வணக்கம் ப்ரோ, Zee Tamil News லேருந்து பேசுகிறோம். அதாவது இந்த டிஎன்பிஎல் ஆக்ஷனில் வந்து நீங்கள் தான் அதிக அமௌண்ட்டுக்கு போயிருக்கிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ப்ரோ.
வணக்கம். ம் குட் ஈவினிங். ம் ஆக்சுவலி இந்த டிஎன்பிஎல்ல நான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டிஎன்பிஎல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சேலம்க்கு அதிக அமௌண்ட்டுக்கு போயிருக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் தூங்கிட்டு இருந்தேன் அன்னைக்கு, தூங்கிட்டு இருந்தேன். ஒய்ஃபு தான் வந்து ஏங்க இன்னைக்கு ஆப்ஷன் இருக்குது, இன்னைக்கு பார்க்கலையா அப்படின்ற மாதிரி எழுப்பி விட்டாங்க. சரி சடனாக டப்புன்னு எந்திரிச்சு பார்க்க போகும்போது கரெக்டாக அந்த மான் பாஃப்னா போயிட்டு இருந்தான். ஐயோ நம்ம போயிட்டோமா, இதுக்கு முன்னாடியே நம்ம பேர் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கூகுள் எல்லாம் சும்மா போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். டக்குன்னு எதில் பார்க்குறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் சரி ஸ்ட்ரைக் ஆச்சு, ஃபேன் கோடில் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா வரல. அது கடைசியாக தான் என் பேர் வந்துச்சு. அப்புறம் முழுசாக பார்த்தோம், ரெண்டு பேரும் பயங்கர ஹாப்பியாக இருந்தது ப்ரோ. எயிட்டீன் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் போனது. ஒரு நாலஞ்சு டீம் வந்து போய்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ப்ரோ, இது இவ்வளோ அமௌண்ட்டுக்கு போயிருக்கீங்க, உங்கள் மேலே நிறைய ப்ரெஷர்ஸும் கொஞ்சம் இருக்கும், அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது சார் கரண்ட்டாக அந்த பிளேயர்ஸுன்னு பார்த்தா இப்போ அந்த டீமில் வந்து இப்போது அஜித் ராம் அப்புறம் நான் ரெண்டு பேர் இருக்கோம் இந்த வருஷம் ரஞ்சி ட்ராஃபி ஆடின பிளேயர்ஸு. ஆப்வியஸாக எனக்கு ப்ரெஷர்ன்ற மாதிரி எதுவும் இல்லை. இந்த டீம் லாஸ்ட்டு ரெண்டு மூணு வருஷம் வந்து டாப் ஃபோருக்கு வரல, பாட்டம் டூவில் தான் இருந்த மாதிரி எனக்கு தோணுது. ஆக்சுவலி எனக்கு இந்த மாதிரி டீமில் விளாடுறதுக்கு எனக்குமே ஒரு சேலஞ்ச் இருக்குது. யூஸ்வலாக டீமில் இருக்க பிளேயர்ஸும் பார்த்தோம், இந்த வருஷம் மேனேஜ்மெண்ட்டும் பயங்கரமாக எடுத்திருந்தாங்க. லாஸ்ட் இயரே பேப்பர் வைஸ் பார்க்க போகும்போது இவங்க நல்ல டீமாக தான் இருந்தாங்க. அந்த ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து மதுரை கூட லாஸ்ட் ஓவர் பதினெட்டு ரன் அடிக்கணும், சன்னி சாந்து போடுவார், மூணு சிக்ஸ் எம் அஸ்வின் அடிச்சிருவான். ஸோ அந்த மேட்ச்சை சப்போஸ் இவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா அந்த மொமெண்டம் வேற மாதிரி இருந்திருக்கும் டோர்னமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ன்றதுனால. ஸோ இந்த டீம்லேயும் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக ப்ரெஷர் இல்லை, பாட்டமில் இருக்க ஒரு டீமை டாப் ஃபோர் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எனக்குமே இருக்குது. So players like Hari Nishanth, Vivek Raj, Harish Kumar, Sunny Sandhu. Sunny Sandhu இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சையத் முஷ்டாக் அலி ஸ்குவாடில் இருந்தார். பூபதி வைஷ்ணவ்குமார் இருக்கான், அஜித் ராம் இருக்கான். ஸோ சூப்பர் டீமாக இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ராஹில் ஷாவும் இருக்கார். ஸோ பேலன்ஸ்டாக இருக்குங்க அந்த டீம். எனக்கும் இந்த டீமில் விளாட்றதுக்கு ஹாப்பியாக இருக்கு.
ஆ உங்களோட ஃபர்ஸ்ட் விஷ் யார் ப்ரோ பண்ணா அந்த ஆக்ஷனில் இவ்வளோ அமௌண்ட் போனேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷ் யார் பண்ணியிருந்தா?
ஆக்சுவலி நானும் ஒய்ஃபும் பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு கௌஷிக் காந்தி ஃபோன் அடித்தார். கௌஷிக் காந்தி ஃபோன் அடிச்சுட்டு
கரண்ட் டிஎன்பிஎல் அம்பையரா இருக்காங்களா அவங்க தானே ப்ரோ?
ஆமாம் ஆமாம், அவர் தான். அவர் ஃபோன் அடிச்சிருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் இன்கம் டேக்ஸில் தான் ஒர்க் பண்ணுறோம். டப்புன்னு அவன் சொல்லிட்டு இருந்தான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, பாய் இந்த வருஷம் ஆக்ஷனில் எனக்கு என்னமோ நீ வந்து ஜாஸ்தியாக போவேன்னு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். கரெக்டாக என்னோடய ஆக்ஷன் முடியுது, கரெக்டாக கால் பண்ணால், பாய் சூப்பராக பாய் சொன்ன மாதிரி பேசின மாதிரி பயங்கரமாக போயிட்ட, சூப்பர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆ ப்ரோ, லாஸ்ட் இயர் வந்து நீங்கள் லைக்கா கோவை கிங்ஸில் தான் விளையாடி இருந்தீங்க. ஸோ அந்த டீம் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க ப்ரோ.
ம் அது லாஸ்ட் ரெண்டு வருஷம் லைக்கா கோவை கிங்ஸில் ஆடினேன். ரெண்டு வருஷமே ஃபைனல்ஸ் போனோம். ஒரு வருஷம் வின் பண்ணோம், ஒரு வருஷம் ரன்னர்ஸு. ஆக்சுவலி அந்த டீம் ஒரு மாதிரி ஃபேமிலி மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி சூப்பராக விளாண்டோம். நல்லா விளாண்டதுனாலே என்னமோ பட் நல்ல கிரிக்கெட் ஆடினோம். லைக் ஷாருக் கான் சரி, அங்கே டீமில் சாய் சுதர்சன், சைடு, ஸோ மூணு பேருமே வந்து சூப்பராக நல்ல நல்ல கிரிக்கெட்டர்ஸ். ஸோ எனக்கும் நல்ல க்ளோஸாக நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, கூடவே விளாட்ற பாய்ஸ் எல்லாருமே. ஷாருக் கான் என்கிட்ட சொல்லியிருந்தார் ஆக்ஷனில் என்ன ரிலீஸ் பண்ண போகும்போது, கண்டிப்பாக பாய் நீ கவலைப்படாத, நாங்கள் ஃபுல்லாக ஆல் அவுட் உனக்கு நான் போவேன் இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் என்ன ஆச்சுன்னா அன்ஃபார்ச்சுனேட்டாக பட்ஜெட்டில் வந்து நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல எயிட்டீன் வரைக்கும் போவேன்ட்டு. ஸோ தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் லைக்கா வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு மேலே பட்ஜெட் இல்லாததுனால அப்படியே விட்டாங்க. அவங்களுமே எனக்கு ஃபோன் அடித்தாங்க, அதே பாய் சாரி எடுக்க முடியல, ஆக்சுவலி எங்களுக்கு மறுபடியும் அந்த கோர் குரூப் தான் வேணுன்ற மாதிரி பார்த்தோம், பட் எடுக்க முடியல. சரி ஓகே கங்க்ராஜ் எனிவே கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க.
இப்போ நீங்கள் தமிழ்நாடு அணிக்காக சையத் முஸ்தாக் அலி ஆகட்டும், ரஞ்சி டிராஃபி ஆகட்டும் நல்லாவே விளையாடி இருந்தீங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே உங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்?
ம் கண்டிப்பாக இந்த வருஷம் கரண்ட்டாக விளாட போகும்போது ஒரு மேட்ச்சு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா பரோடா மேட்ச் ஒன்று ஆடணும், சையத் முஷ்டாக் அலி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அந்த மேட்ச் வந்து five overs seventy five runs அடிக்கணும். ஹார்திக் பாண்டியா ஸ்ட்ரைக், நம்ம number one allrounder Hardik Pandya ஸ்ட்ரைக்கில் இருந்தார். ஸோ எனக்கு அந்த மேட்ச் பார்க்க போகும்போது அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது ஒரு மாதிரி ஃபைவ் ஓவர் செவன்ட்டி ஃபைவ்ங்கிறது ரொம்ப ரேர். நானும் யாருமே அந்த மாதிரி அடித்து நான் நேரில் பார்த்ததில்லை. அந்த மேட்ச் நாங்கள் தோற்றுட்டோம் தமிழ்நாடு, பட் பயங்கர டைட்டாக போச்சு. Last ball four to win. நான் தான் பவுலிங் போடுவேன், பவுண்ட்ரி அடிச்சிருவாங்க, வின் பண்ணிடுவாங்க பரோடா. பட் அந்த மேட்ச் நான் ஹார்திக் பாண்டியாவோட பேட்டிங் எஸ்பெஷலி சொல்லணும்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் வந்து எந்த இடத்துலையுமே அவர் கொஞ்சம் கூட ப்ரெஷரே ஆகலை. ஸோ அவர்னால வின் பண்ண முடியும், நம்ம அடித்து கொடுப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் பயங்கரமாக ஆடினார். ஸோ அவர் அவரோட பாடி லாங்குவேஜ்லேருந்து பார்க்க போகும்போதே அவர் ஸோ என்னடா இந்த மனுஷன் வந்து ப்ரெஷரே ஆகாமல் ஃபைவ் ஓவர் செவன்ட்டி ஃபைவ் எப்படா முப்பது பால் எழுபத்தஞ்சுன்னு அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ப்ரெஷரே இல்லாமல் ஜாலியாக ஆடிட்டு இருந்தார். பட் அவரும் அதே மாதிரி அடிச்சும் கொடுத்தாரு. ஸோ அந்த இப்போ கரண்ட் லாஸ்ட்டாக இப்போ ஆடின வரைக்குமே எனக்கு வந்து இந்த லோக்கலில் பார்த்தீங்கன்னா சி வி வருண், ஷாருக் கான், சாய் சுதர்சன், ஜெகதீஷன் இவங்க எல்லாம் நல்ல நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்க கூடயும் கரண்ட்டாக ஆடிட்டு இருந்ததுனால அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸும் எடுத்துகிட்டு வருவேன். டிஎன்பிஎல்லையும் இது வரைக்கும் எல்லா வருஷமும் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கண்டிப்பாக அந்த டீமில் ஷேர் பண்ணி கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி பார்த்துப்பேன்.
Ah okay, thank you bro, thank you.